நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல அட ஏதாச்சும் சொல்லுங்கப்பா நல்லா இருக்கீங்க சரி அதனால வந்தமா போட போட மாட்டேங்கறோம் வளர்ந்து வந்தா வாய் கேடு வருஷம் ஒரு புள்ள பேத்த அண்ணே உடம்புக்கு கேடுமா யார் உடம்புக்கு உன்னோட உடம்புக்கு கேடு சேத்து வச்ச பணத்துக்கு தான் கேடு அதனால சொல்லுங்க சுருக்க நச்சு நறுக்குன்னு பச்சை மலை கிள்ளி அதுல வைக்கனே ஆமா போவாமா போவோம் போவாமா போவோம் அதல கொஞ்சம் வாளி மேத்தி விடுங்கனே ஹலோ ஹலோ நல்லா ஆடணுமா

காதல்டி கொள்ளலகால

நிறத்தில் காதல் கொண்டே நடு தேடி புற பக்காத பொண்ணை இல்ல வர போல நா கிடச்சேன் என்ன செய்ய தேடிபுறம் Heaven, ி மட்டும் பார்க்க தப்பால போட்டு ஊரெல்லாம் பார்க்கும்படி தப்பால போட்டுக்கலாம் தல்ார்வையில் கட்டி எனக்கு பண்ணி காதல் முட்டை தர நித்த நித்த காத்து உருகி போனேன் ஆமா ஒண்ணு நினைச்சு நினைச்ச மாமா நான் உருகி போனேன் ஆமா மாமா உன்னை மாலை இட மண்ட குளிச்சிருக்கேன் மாமரத்து தோப்புக்குள்ளிகை அப்படுத்திருக்கேன் மாமா உன் மாலை இட மண்டியா குளிச்சிருக்கேன் மாமரத்தை தோப்புக்குள்ள நான் மல்லிகை அப்படுத்திருக்கேன்

से अपने बड़े அப்படி போகுது இல்ல ஒரு மாரியா போகுது எப்படி இங்க செய்யுங்க இவரங்க மடியில் டான்ஸ் அரங்க நடிக்கும் மனதையைச் சேர்ந்த கோகிலாவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது எனக்கு பொன்னாடை எழுத்து கௌரவப்படுத்தி அன்புலத்திற்கு என்ன சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி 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 நன்றி